நவீன்ஸ் மற்றும் ஓம் க்ரிஹா ஆகிய இரண்டு நிறுவனங்கள் இணைந்து காலேஜ் ரோட்டில் தனித்துவமான பதினெட்டு ஆடம்பர மூன்று படுக்கை அறைகள், நவீன வசதிகள் கூடிய வீடுகளைத் தொடங்கினர். சென்னையின் மிகவும் நம்பகமான ரியல் எஸ்டேட் கட்டுமான நிறுவனமான நவீன்ஸ், ஓம் க்ரிஹா புரமோட்டர்ஸ் எல்எல்பி உடன் இணைந்து சென்னை கல்லூரி சாலையில் அமைந்துள்ள ஒரு புதிய ஆடம்பர குடியிருப்பு வீடுகளான நவீன்ஸ் ஓம் க்ரிஹா பதினான்கு காலேஜ் ரோடு ஐ அறிமுகப்படுத்தியது. இது குறித்தான செய்தியாளர் சந்திப்பு நிகழ்ச்சி அண்ணா சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. மேலும் இந்த அற்புதமான குடியிருப்பு குறித்து நவீன்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் நவீன் குமார் மற்றும் ஓம் கிரிஹா புரமோட்டர் இயக்குனர் அனு கிரீராம் ஆகியோர் கூறுகையில்.
ஆஹ் இன்னைக்கு ஹயாட் ரீஜென்சி சென்னை ஆஹ் அண்ணா சாலையில் உள்ள ஹயாட் ரீஜென்சிலேருந்து நான் நவீன் குமார், மேனேஜிங் டைரக்டர், நவீன்ஸ். ஆஹ் இன்னைக்கு என்னன்னா ஒரு மிக ஒரு சந்தோஷமான தருணம் எங்களுக்கு. ஆஹ் நவீன்ஸ் மற்றும் ஓம் கிரஹா ஆஹ் இந்த இரு நிறுவனங்களும் ஒன்றிணைந்து காலேஜ் ரோட் நுங்கம்பாக்கத்தில் உள்ள சென்னை காலேஜ் ரோடில் நம்பர் ஃபோர்டீன் காலேஜ் ரோட் அப்படிங்கிற ஒரு luxury residential condominium project launch announce பண்றோம். இந்த ப்ராஜெக்டில் பல பல சிறப்பு அம்சங்கள் உள்ளன. அது கிரீன் பில்டிங், இதுல ஐந்து ஆண்டு வாரண்டி, ஐந்து ஆண்டு மெயின்டெனன்ஸ் சர்வீஸ், கான்சியர்ஜ் சர்வீசஸ், இதை தவிர பல பசுமை அம்சங்கள் நிறைந்த ப்ராஜெக்ட். ஒரு லொக்கேஷனும் பார்த்தா ஒரு அருமையான location. D P I, British High Commission, W C C, Sankara நேத்ராலயாவுக்கு நடுவுல அமைந்துள்ள இந்த ஒரு ப்ராஜெக்ட் முன்னாள் ஆர்கிடெக்ட் பித்வாடியன் அவர்களின் அலுவலகமாக இருந்த இடத்தில் ஆஹ், கட்டப்பட உள்ளது. ஸோ இது என்னன்னா அந்த வகையில பார்த்தா நிறைய ரியல் எஸ்டேட் டெவலப்பருக்கும் நிறைய ஆர்கிடெக்ட்ஸுக்கும் இன்ஜினியர்ஸுக்கும் ஒரு பரிச்சயமான ஒரு இடம். அவரும் என்னன்னா அந்த காலத்துல சென்னையில ரொம்ப பிரபலமான ஒரு ஆர்கிடெக்ட் பித்வாடியன் அவர். அந்த இடங்கள் அந்த இடத்துல வர்றதுனால இந்த ஒரு ப்ராஜெக்டும் நிறைய கியூரியாசிட்டியை உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஈவெண்ட்டுக்கு வரு வருகை தந்ததுக்கு மிக்க நன்றி.
சார், என்னென்ன ஃபீச்சர்ஸ்?
ஆ. இந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் இதுல இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா பெரிய பால்கனிகள் நிறைய உள்ள ஒரு ப்ராஜெக்ட் இது. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பது ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது சதுரடி அளவில் apartments, three B H K, three B H K plus study உள்ள அப்பார்ட்மெண்ட்.
ஆறு புள்ளி ஒன்பது ஏழு கோடியிலிருந்து ஆரம்பிக்கிறது. Price all inclusive price, registration தவிர. இப்போ கட்டுற கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னிலேருந்து ஒரு ரெண்டு ஆண்டுகள் ஆண்டுகளில் ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம்னு எதிர்பார்க்கிறோம். ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தா, இந்த ப்ராஜெக்டில் ஏற்கனவே சொன்ன மாதிரி கான்சியார்ஜ் சர்வீஸ் உள்ளது. கான்சியார்ஜ் சர்வீஸ்னா நீங்க வந்ததுலேருந்து கார் வேலே பார்க்கிங் ஆகட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வெரிஃபை அண்ட் பஸ் இன் அப்படின்ட்டு ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் ஆகட்டும், இது தவிர உங்களோட ஜொமேட்டோ, ஸ்விக்கி, அமேசான் பார்சல்ஸை வாங்கி வேற ஒருத்தர் வேற இடத்து உங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதாகட்டும், இதை தவிர உங்களுக்கு ஒரு உங்க பொருட்களை எடுத்து உங்க வீட்டுக்கு எடுத்துன்னு வர்றதுக்கு ஒரு சர்வீஸ் ஆகட்டும். அதே மாதிரி மற்ற அம்சங்கள் பார்த்தா டெரஸ் லேண்ட்ஸ்கேப்பிங் ஆகட்டும், அதில் வந்து ஒரு கபானா, பார்பக்யூ கவுண்டர், இதெல்லாம் இந்த விஷயங்கள் ஆகட்டும். இதை தவிர இந்த ப்ராஜெக்ட்ல உங்க அப்பார்ட்மெண்ட்ல விஆர்வி ஏர் கண்டிஷனிங் ஆகட்டும், மற்றும் மா இது இம்போர்ட்டட் மார்பிள் ஃப்ளோரிங் ஆகட்டும், இந்த மாதிரி பல சிறப்பு அம்சங்கள் உடைய ஒரு ப்ராஜெக்ட். ப்ராஜெக்ட் ஓம் கிரஹா என்ற நிறுவனத்தோட பார்ட்னர்ஷிப்ல பில்ட் பண்ற ஒரு ப்ராஜெக்ட். இவங்க அனு ஸ்ரீராம், அவங்க ஓம் கிரஹா director.
Yeah. Um, so we are very happy to launch our project uh, with Naveen's and uh, இந்த கொலாப்ல வந்து நாங்க லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு பண்ண போறோம். So we are very very happy to uh, do it with them.
How do you find the partnership?
Uh, our value systems matched a lot. Uh, ரெண்டு பேரோட இதுவும் வந்து ஒரே மாதிரி இருந்தது. We wanted to give absolute value and luxury to our clients. So அந்த வேல்யூ சிஸ்டம்ஸ் மேட்ச் ஆனதுனால we are partnered and we are going to do this project.
இந்த ப்ராஜெக்ட் அப்புறம் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல இல்லை ஃபியூச்சர்ல?
Yeah, you will get to நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலாம்னு இருக்கும் இந்த இதே பிராண்ட்ல.